பாருங்க, அந்த தண்ணி ஊறுறது உங்களுக்கு தெரியும். 5 அடியிலே தண்ணி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியாளுங்க போதும். தண்ணி எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நண்பர்களே, நம்முடைய Tamil Safari சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிணறு தோண்டக்கூடிய ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்முடைய 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக நிறைய பில்டிங்ஸ் நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து வெறும் 100 அடி தூரத்தில் தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு 3 கிணறு தோண்டிட்டோம். 3லேயுமே நல்ல தண்ணி வந்துருந்துச்சு. இது 4வது கிணறு தோண்டிகிட்டு இருக்கிறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சென்னை இது மாதிரி பெருநகரங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த கிணறு தோன்ற பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி பகுதிகளில் வந்து நிலத்தடி நீர் 200 அடிக்கு மேலே 300 அடிக்கு மேலே தான் இருக்கும். அங்கே பெரும்பாலும் போர்வெல் தான் போடுவாங்க. இந்த மாதிரி கிணறு தோண்டி தண்ணி எடுக்கக்கூடிய சிஸ்டம் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 5 அடியிலேயே நிலத்தடி நீர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 10 அடியிலேயே நல்ல தண்ணி வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் எப்படி அந்த கிணறுல தோண்டி நல்ல தண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ இருக்க போகுது.
தலைவலிக்கு போனது இதை போட்டு காலியாக இல்லை இப்போ போனது.
பார்த்தீங்கன்னா 5 அடி தோண்டிட்டாங்க. இதுக்கு பிறகு வந்து நம்ம இந்த பகுதிகளில் வந்து தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். இது வந்து கடல் பக்கத்தில் இருக்கிறனால இந்த பகுதியில் வந்து தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். ஊற்று மட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, அதெல்லாம் தண்ணி கசிய ஆரம்பிச்சிடும். இந்த மட்டம் வந்த பிறகு உரை இறக்கி அதுக்கப்புறம் மற்ற உரைகள்லாம் வந்து உள்ளே வைப்பாங்க. இதே இது ஊருடைய உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடியில் வரும். இங்கே வந்து ஒரு 5 அடி 6 அடியிலேயே அந்த வந்துடும், கடல் பக்கத்தில் இருக்கிறனால. அதுவும் இல்லாமல் கடல் பக்கத்தில் வந்து நம்மளுக்கு நல்ல தண்ணி வருது. அதுதான் பெரிய விஷயம். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணின்னு சொன்னால் குடிக்க முடியாது. அதை செலவுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். துணி துவைக்கிறதுலேருந்து மற்ற எல்லா வேலைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அந்த தண்ணி வந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு.
கிட்ட வாங்க,
நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படி இறங்கி.
இந்த ஊற்று மட்டம் வந்துருச்சுன்னா அவங்க உரை இறக்கி அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு உரையாக எப்படி இந்த ஆழத்துக்கு கீழே கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காட்டலாம். நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு வந்துக்கிறது வந்து மொத்தம் 8 உரை. அந்த 8 உரையுமே உள்ளே போயிடும். இந்த தண்ணி ஊறுறது வந்து அப்படியே தெரியும். பண்ணிடுறேன். இந்த கேமரா அப்படியே பிடிச்சி அந்த ஊர்த்து காட்டுங்க. பிடிங்க, அப்படி பிடிங்க. ஈரம் வந்தால் பரவாயில்ல. இல்லை, இப்படி மேலே பிடிங்க, இப்படி பிடிங்க. அப்படியே பிடிச்சி அந்த தண்ணி ஊறுறது காட்டுங்க. ரொம்ப பக்கத்தில் போகணும். தண்ணி ஊறுறது தெரியுதா? அப்படியே ஆட்டாமல் வச்சுருங்க. மேலே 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 தூக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூக்குங்க. பாருங்கள், அந்த தண்ணி ஊறுறது உங்களுக்கு தெரியும். 5 அடியிலே தண்ணி ஊற ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு பிறகு உரை இறக்கி இதுலேருந்து ஒவ்வொரு உரையாக கீழே சைடில் வந்து மண்ணை எடுத்து எடுத்து ஒவ்வொரு உரையாக கீழே இறக்குவாங்க. நம்ம அதையுமே பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊறிடுச்சு டக்குன்னு. கொஞ்சம் சின்ன பள்ளத்துலேயே இது வந்து ஃபுல்லாக கிணறு தோண்டி அதில் எவ்வளோ தண்ணி வருதுங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக இதில் பார்க்க போகிறோம். ஓகேண்ணா. இப்போ வந்து டீ பிரேக். இப்போ 4 உரை உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ இது வந்து 5வது உரை வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த உரை வச்சதோட உள்ளே தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே ஒவ்வொரு உரையாக தோண்டி ஒரு உரை இறங்க இறங்க மீதி இருக்கக்கூடிய 3 உரை வந்து மேலே வைப்பாங்க. இது சுற்றுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் இறங்குறதுக்கு வந்து ஒரு படி மாதிரி இருக்கும் சின்னது. அதை வந்து கரெக்டாக நேராக வைக்கிறாங்க. அப்போ தான் இறங்கி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளை பின்ன கிணத்துல இறங்குறதா இருந்துச்சுன்னா தெரியுது சின்ன ஒரு படி மாதிரி, அதில் கால் வச்சு இறங்குறதுக்கு அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரதுக்கு வந்து என்ன ஓட்டினாங்க. அலைன்மெண்ட் சரியாக வச்சுட்டு இதுக்கு அப்புறம் வந்து தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து அந்த பிசிறு தட்டுறது. இந்த உரம் செய்யும்போது சின்ன சின்ன பிசிறுகள் இருக்கும், அதை தட்டி எடுத்துகிட்டு இந்த உரையும் மேலே வச்சிடலாம்டா. எத்தனை 8 மேலே வச்சிருக்கீங்களா மேலே? அப்படி 7 வச்சிருக்கீங்களா? சரி சரி.
இங்கிட்டு வரவேணா.
பண்ணிடுறேண்ணே. இப்போ வந்து 7 உரை இறக்கி வச்சுட்டீங்க உள்ள.
ஆமாம்.
அடுத்து என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்கள்.
அடுத்து வந்து நீ வாளி உள்ளே விட்டு மண்ணை வெட்ட வேண்டியதுதான்.
மண்ணை வெட்டணும்.
ஆமாம். அடுத்தடுத்து உரம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இறங்கும்.
சரி,
அடுத்து ஒரே வைப்போம்.
ஒரே ஓகே.
ஆமாம் ஆமாம், தரமட்டத்துக்கு.
இப்போ வந்து இது வந்து தரமட்டத்துக்கு தான் நீங்கள் தோண்ட போகிறீங்க. சரி, இப்போது இது கடல் ஓரனால இது எத்தனை அடியில் தண்ணி வருது? நல்ல தண்ணி?
நல்ல தண்ணி வந்து ஒரு 5 அடியில் தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது.
நல்ல தண்ணியாக இருக்குது. ஊர் உள்ளாண்டா எவ்வளோ வரும்? நம்ம ஊர் உள்ளக்க போகிறோம்டா
உள்ளே கடற்கரையிலேருந்து உள்ளே போனோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா ஒரு 18 வரை 20 வரை போகும்.
18 வரை 20 வரை இறக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம கடல்லேருந்து ஒரு 100 அடி தான் இருக்கும்.
ஆமாம்,
கடல் மட்டத்துலேருந்து கடல் அளவுலேருந்து 100 அடி இதில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி நம்ம 600 அடி காட்டினதுலேயே தண்ணி ஊறி இருக்குது. இப்போ இந்த மண்ணையெல்லாம் தோண்டி எடுத்து தரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி உரம் வந்து மேலே நிற்கிது. இந்த உரையும் உள்ளே போயிடும். இதுக்கு மேலேயும் ஒரு உரம் வச்சு உள்ளே இறக்க போகிறாங்க. அதான் வேலை நடக்குது. பண்ணிடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
அந்த ஸ்டார்ட் பண்ண முடியாது.
இது பாருங்கள், கடல் பக்கத்துலேருந்து நம்ம அந்த இது எடுக்கிறனால சின்ன சின்ன சிப்பிகள்லாம் இருக்கும் உள்ள. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிப்பின்னு தெரியாது. இது பாருங்கள், கடல் பக்கத்தில் இருக்கிறனால அந்த மண் உள்ளேருந்து இந்த மாதிரி நிறைய சிப்பி, சின்ன சின்ன சங்கு இந்த மாதிரி நிறைய வருது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான கலர்லலாம் நிறையா இருக்குது. இந்த சின்ன சிப்பிலாம் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 8 வருஷமாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்ததுலேருந்து நம்மளுக்கு இவங்க தான் கிணறு தோண்டிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை வருஷம் கிணறு தோண்டுறீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் வந்து ஒரு 20 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
20 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க. இது வரைக்கும் ஒரு எத்தனை கிணறு தோண்டிருப்பீங்க?
எப்படி பார்த்தா ஒரு 1000 கிணறுக்கு மேலே இருக்கும்.
1000 கிணறுக்கு மேலே. அப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒரு 5-6 கிணறு தோண்டுருவீங்களா?
கண்டிப்பாக.
தோண்டிடுவீங்க. இப்போ நம்ம ஊர் பகுதிகளில் மட்டும் தோண்டாமல் வேறு எந்தெந்த ஊர்லெல்லாம் போய் கிணறு தோண்டுவீங்க?
கீழக்கரை போயிருக்கேன்.
ம்
மெட்ராஸ் பக்கத்தில் கல்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் கேணி வெட்டியிருக்கேன்.
ம் சரி. ம்,
அடுத்து வெள்ளையபுரம் வேலை பார்த்துட்ருக்கேன். வேலை பார்த்து
இந்த ஏரியாவில் பார்த்துருப்பீங்க. இப்போ சென்னை பகுதியெல்லாம் கீழே பாறைகள்லாம் வருமா? அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி கிணறு செட்டப் இல்லாமல் போர் தானே இருக்கும்.
அங்கே வந்து ஃபுல்லாகவே நம்ம ஏரியா மாதிரியே மணல் தான்.
எங்கே?
கல்பாக்கத்தில் ஃபுல்லாகவே மணல் தான்.
கல்பாக்கத்தில். அந்த ஏரியாவில் எத்தனை அடியில் இங்கே தண்ணி வந்துச்சு?
ஒரு 8 அடியில் தண்ணி வந்துச்சு.
சரி,
மொத்தம் வந்து 20 உரம் இருக்குது
அந்த பகுதியிலையும் இந்த மாதிரி உரம் போடுற செட்டப் இருக்குது.
இருக்குது.
ஆனால் திருநெல்வேலி, கடையநல்லூர் அந்த சைடில் வந்து இந்த மாதிரி வராது, போனது கிடையாது.
இல்லை அங்கே நம்ம இதுவரையும் போனது கிடையாது.
அங்கே வந்து போர் தான், கிணறு தோண்டி தண்ணி வர்றதுங்கிறது வந்து ரொம்ப ரேரு.
ஆமாம், ஏன்னா அது வந்து கல் பூமி, பாறை.
ஆமாம், பாறை பாறை. இப்போ தமிழ்நாட்டில் எங்கே கூப்பிட்டாலும் ஃபோன் பண்ணி வெட்டி கொடுப்பீங்களா கிணறு?
கண்டிப்பாக.
வெட்டி கொடுப்பீங்க. வந்து நம்ம வந்து 4 அடி உரம் போட்டு கிணறு தோண்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நம்ம ஊரில் வந்து 2.5 அடி, 3 அடி, 4 அடி இது வந்து பெரும்பாலும் வீடுகளில் அதிகபட்சம் தோண்டுவாங்க.
ஆமாம், பெரும்பாலும் அதிகமாக வந்து தண்ணி வந்து 2.5 அடி வெட்டினோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக கிடைக்கும்.
அதிகமாக 3 அடி தோண்டுவாங்க. ம்.
இதே வந்து நம்ம 3 அடியை வெட்டினோம்னா கொஞ்சம் கூட கிடைக்கும். இது வந்து அப்பார்ட்மெண்ட்.
இது வந்து நம்ம ஒரு வாடகைக்கு விடுறனால 4 அடி தோண்டும். ஆமாம்
இது அப்பார்ட்மெண்ட் சொல்லும்போது இப்போ 4 4 8 வீடு இருக்குது. 8 வீட்டுக்கு வந்து ஒரு 2 வீட்டுக்கு வந்து நம்ம 4 அடி கேணி போட்டால் தான்.
ஆமாம் ஆமாம். இது வந்து மொத்தம் இது வந்து 4வது கிணறு. நம்ம 4 கிணறு தோண்டிருக்கோம். இப்போது நம்ம கேட்குற என்னென்னு கேட்டால் 4 அடிக்கு மேலே எத்தனை அடி அகலம் வரைக்கும் கிணறு தோண்டிக்கிறீங்க நீங்கள்?
6 அடி வரையும் தோண்டிருக்கேன்.
6 அடி கிணறு. அந்த கிணறுலாம் வந்து உரம் போட்டு தோண்டுறது தானா?
ஆமாம், பக்கத்துலேயே வந்து உரையை போட்டு வச்சுருவாங்க.
ம்.
பக்கத்தில் வந்து உரையை போட்டு வச்சுட்டாங்கன்னா அது எப்படி பார்த்தாலும் ஒரு 12 பேர் தேவைப்படும் அதுக்கு.
சரி.
ஏன்னா அது தூக்கலாம் முடியாது, கயிறு கட்டி தான் இழுக்கணும்.
ம். சரி. அந்த காலத்தில் சில நம்ம கொள்ளைகள்லாம் பார்க்குறோம், பெரிய கிணறு ஒரு 15-20 அடி கிணறுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எப்படி தோண்டினாங்க அந்த காலத்தில்?
ஆமாம், அந்த காலத்தில் வந்து கட்டு கட்டி அதெல்லாம் கீழே வந்து சந்திர வளையம் கட்டிடுவாங்க.
ஆ சரி சரி
சந்திர வளையம் கட்டிட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாகவே செங்கக்கல்.
சரி.
அப்போ உள்ள சுண்ணாம்பு இப்போ உள்ள சுண்ணாம்புக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது சிமெண்ட்டுக்கு.
ம்.
அப்போ உள்ளது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சரி.
இப்போ உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வராது.
இப்போ அந்த மாதிரி கிணறு எங்கேயும் தோண்டுறாங்களா ஆளுங்க?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி தோணுன ஆட்கள்லாம் எல்லாம் இல்லை, ஆள் இல்லை.
இப்போ இல்லை, அந்த மாதிரி தோண்டுறதுக்கு ஆள் இல்லை. ஓகே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி பெரிய கிணறுகள்லாம் தோண்டுறதுக்கு ஆள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், பார்க்கக்கூடிய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய கிணறு தோண்டா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் காண்டாக்ட் நம்பரோட கூட கமெண்ட்ஸில் போடலாம். இவர் வந்து 2.5 அடி, 3 அடி, 4 அடி, 6 அடி வரைக்கும் வர கூப்பிட்டுருங்க மிஸ்டர் பன்னீர். இப்போ ஏற்கனவே வச்ச அளவை விட கிணறு துறை வந்து உள்ளே இறங்கியிருக்கிறத பார்ப்பீங்க. இது வந்து ஃபைனலு. இதையுமே உள்ளே தூக்கி வைக்க போகிறாங்க. இந்த மண்ணோட தன்மை பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், களி மாதிரி இருக்கும். இது காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அப்படி பட்டு மாதிரி வந்துடும் இந்த மண்ணெலாம். காஞ்ச மண்ணுமே இருக்காதே, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நேற்று தோண்டின கிணறுடைய அந்த மண்ணுங்க. கடைசியாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த மண் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது இன்னும் நேற்று தோண்டினால இன்னும் காயில் லைட்டாக ஈரம் இருக்குது. இது ஃபுல்லாக காஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா காற்றுல பறக்கிற மாதிரி மண்ணாக போயிடும். தண்ணிலாம் எந்த அளவுக்கு ஊறுதுன்னு பாருங்கள். நல்லா ஃபாஸ்ட்டாக ஊற்று வருது, உங்களுக்கு நல்லா தெரியும். தண்ணி வேகமாக ஊறுது. அந்த ஓரத்துல எல்லாம் பபிள்ஸ் வரதெல்லாம் வந்து தண்ணி வர்றது தான். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே ஆழம் தோண்டினாங்கன்னு சொன்னால் உப்பு தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நிப்பாட்டாங்க. இப்போ கயிறை பிடிச்சி மேலே ஏற போகிறாரு தலைவர். அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. இப்போ சைடில் வந்து இந்த சைடில் கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு மண் போடுவாங்க. இந்த மாதிரி சாஃப்டான மண்ணை எடுத்து இந்த சைடில் ஃபுல்லாக ஃபில் பண்ணுவாங்க. இல்லாட்டி மழை காலத்தில் என்ன செய்யணும்னு கேட்டால் அப்படியே அரிச்சு உள்ளே போயிடும் மண்ணெல்லாம். அதனால் இந்த சைடெலாம் இப்போ வந்து மண் ஃபில் பண்ணுவாங்க.
அவ்வளோதாங்க, சைடுலாம் மண் போட்டாச்சு. தண்ணி ஊற ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு 3 நாள் வரைக்கும் தண்ணி வந்து நிறைய கிணறு தோன்றதெல்லாம் பார்ப்போம்.
ஆமாம்,
கையில் தேங்காய் வச்சு குச்சி வச்சு இது ஆடுனா நல்ல தண்ணி இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை பண்ணிடுறேன்?
இதெல்லாம் உண்மை கிடையாது.
ம்.
பூமிக்குள்ளே இருக்கிறது கடவுள் படைத்தது, அவனுக்கு தான் தெரியாது.
ஆமாம், அவனுக்கு தான் தெரியும்.
நல்ல தண்ணி இருக்குது, கெட்ட தண்ணி இருக்குது.
ம்
ஒரு இடத்துல வந்து ஒரு 10 அடி போனவுடனே நல்ல தண்ணி வரும், வீட்டுக்கு நல்லா யூஸ் ஆகலாம்.
ம் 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 ம்.
பாத்ரூம் அது கழுவ வைக்க கொள்ள பாத்திரம் கழுவ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தேங்காயின்னு சொல்கிறாங்கல்ல, அது நம்பிக்கை கிடையாது.
ஆமாம்.
எனக்கெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ம். அந்த மாதிரி வந்து ஒரு அறிவியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்க. அது சயின்ஸ் படி ப்ரூஃப் பண்ணாங்கன்னா அதை நம்பலாம்.
எனக்கு அதை நம்பலாம்.
அந்த மாதிரி எதுவும் ப்ரூஃப் பண்ண மாதிரி இல்லாத உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை.
கிணறு தோன்றதை நேற்று பார்த்துருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், 1 2 3 4 4.5 உரை வந்து ஃபுல்லாக இருக்குது. அப்போ 3.5 வரைக்கும் வந்து தண்ணி கிடக்கு. இது வந்து 4 அடி உரை. இதை கால்குலேட் பண்ணால் கிட்டத்தட்ட 1500 லிட்டர் வந்து இதில் தண்ணி இருக்குதுங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு கொஞ்சம் அள்ளி பார்த்துடலாம். தம்பி போடுங்க மாவலியை, அப்படியே அள்ளுங்க போதும். தண்ணி எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கிணத்து தண்ணி, நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். கிணறை பொறுத்த வரைக்கும் இறைவன்ட்டேருந்து வர கிஃப்ட்டு தான். ஏன்னா ஒரு கிணறு உப்பாக இருக்கும், பக்கத்துலேயே தோண்டும் நல்ல தண்ணி வந்துடும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி 3 கிணறுமே நல்லா இருந்துச்சு தண்ணி. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க தண்ணி. சூப்பராக இருக்குன்னு சொன்னால் குடிக்கிற லெவலில் இருக்காது. இதை வந்து எல்லா புழக்கத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். துணி துவைக்கிறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் கிணத்து தண்ணி வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி வந்து பயங்கரமான கடுமையான உப்பாக இருக்கும். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் 99% வந்து கிணத்துல வந்து நல்ல தண்ணி வருது. இது மாதிரி உங்கள் பகுதிகளில் 8 அடி 10 அடியில் நல்ல தண்ணி வரக்கூடிய ஊராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஊர் என்ன அப்படிங்கிறதை மென்ஷன் பண்ணுங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்குறதுக்கு நம்முடைய Tamil Safari சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.